2025 கார்த்திகை தீபம் எந்த தேதி அது? இதுக்காக இந்த வருடம் பலரும் குழப்பத்துல இருந்தாங்க. டிசம்பர் 3ஆ 4ஆ? இன்றைக்கு அந்த குழப்பத்துக்கு ஒரே ஒரு வீடியோல முடிவு பண்ண போறோம். கார்த்திகை தீபம் இருட்டை உடைக்கும் ஒளியின் பண்டிகை. தமிழர்களுக்கு மட்டும் இல்ல, உலகம் முழுக்க சிவபக்தர்களுக்கு பெரிய ஆன்மீக நாளும் கூட. திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவில் இந்த பண்டிகையின் இதயம்தான். பரமசிவன் முடிவில்லாத தீஜோதி ஸ்தம்பமாக வெளிப்பட்ட அந்த திவ்ய தருணத்தை நினைவுபடுத்தும் நாள் இது. நாம் ஏற்றும் ஒவ்வொரு தீபமும் என்னுள் இருக்கும் ஞான ஒளியை விழிப்புறச் செய்யும் ஒரு குறியீடு. ஆனா இந்த வருடம் ஒரு பெரிய கலக்கம். 2025இல் கார்த்திகை தீபம் எந்த தேதி? சிலர் சொல்றாங்க டிசம்பர் 3, சிலர் சொல்றாங்க டிசம்பர் 4. இந்த குழப்பத்துக்கே காரணம் என்னன்னா பஞ்சாங்க கணக்குகள். கார்த்திகை மாதத்தில் திருவோணம் நட்சத்திரம் எந்த நேரத்துல சேருது, அது எந்த சுழற்சியுடன் அலைன் ஆகுது, அந்த லூனர் சோலார் கால்குலேஷன்ஸை தான் பார்த்தே தேதி முடிவு பண்ணணும். அந்த கணக்குகள் சில பஞ்சாங்கங்களில் மாறுதலாக வந்ததால் தான் இப்படி 3, 4 என்று இரண்டு தேதிகள் வெளியில் வந்தது. ஆனா இப்போ எல்லா குழப்பத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. கார்த்திகை தீபம் 2025 டிசம்பர் 3 புதன்கிழமைதான். அதே தேதி ஜோதிட நிபுணர்கள், கோவில் வாரியம் மற்றும் வானியல் அறிஞர்களின் கணக்குகளோடும் பெர்ஃபெக்ட்லி மேட்ச் ஆகுது. டிசம்பர் 4ஆம் தேதி என்பது தவறான தகவல். தெரியாதவர்களுக்கு இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. எப்பொழுதும் இறைப்பணியில் Tamil AstroloG சேனல். நன்றி.